Hello friends, welcome to AMIHA Vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிரண்டை இலையில் எப்படி thuvaiyal செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் பிரண்டையில் தான் thuvaiyal பண்ணி பார்த்துருப்பீங்க. என்னடா அது இலையில துவையலா அப்படி தானே பார்க்குறீங்க. பிரண்டையில் என்ன நம்மளுக்கு சத்து இருக்கோ அதே சத்து இந்த இலையில இருக்குது. அது நமக்கு தெரியறதில்ல. எப்படி டேஸ்டியாக இந்த இலையில பிரண்டை இலையை வச்சு நம்ம ஒரு thuvaiyal செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு உளுந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பச்சை மிளகாய் 2 எடுத்திருக்கேன். புளி ஒரு லெமன் சைஸுக்கு, சின்ன லெமன் சைஸுக்கு எடுத்தால் போதும். அப்புறம் வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை நான் 2ஆக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பூண்டு ஒரு 4 பல் அளவுக்கு போதும். தேங்காய் கீரி ஒரு 4 or 5 pieces எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த உளுந்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டையும் இதில் ஆட் பண்ணி அந்த எண்ணெயில் நல்லா வதக்குங்க. நம்ம இதை வதக்கும் போது ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த 2 பச்சை மிளகா அந்த இலையும் இதில் ஆட் பண்ணி அதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம வச்சு செய்யணும். அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காய் பீசஸையும் அந்த புளியையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கலாம். அதையும் நல்லா அந்த எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது லைட்டாக அது நிறம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். ரொம்ப நம்ம வறுத்துட்டா அது ரொம்ப கசப்பு சுவை வந்துடும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வறுத்தா போதும். அந்த இலையும் நல்லா சுருண்டிரும். அந்த அளவுக்கு அதை வதக்கிக்கணும். வதக்கிட்டு அந்த சூடு ஆறுற அளவுக்கு கொஞ்ச நேரம் ஆற விட்டு அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அது கூடவே நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணது பிறகு நம்ம மூடி அதை கொஞ்ச நேரம் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். ஃபுல்லாக நிறைய தண்ணி ஊற்றிட்டா ரொம்ப தண்ணி போல் ஆகிடும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி அதை அரைச்சிக்க வேண்டியதான்.
பாருங்கள், நல்லா பட்டு போல் நல்லா thuvaiyal அரைஞ்சி சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட பிரண்டை இலை thuvaiyal ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட மருத்துவ பயன் அதிகமாக நிறையாவே இருக்குது. நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். இது எலும்புக்கு, மூட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லது. பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதை அடிக்கடி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனையே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டாக பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.